Friends, வாங்க சுவையான ரோட்டு கடை ஸ்பெஷல் வேர்க்கடலை தண்ணி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுமே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுமே ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஆறு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை தண்ணி chutney செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லேசாக வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸு நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் இப்போ லேசாக வதக்கிட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸு புளி வாஷ் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும். இந்த வேர்க்கடலை தண்ணி chutney மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம சேனலில் நிறைய chutney ரெசிபிஸ் போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு அரை நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். நான் சொல்லியிருக்க இந்த அளவுகளுக்கு நல்லா நிறைய chutney கிடைக்கும். நீங்கள் சின்ன ஃபேமிலியாக இருந்தால் கம்மியாக தான் தேவைப்படும் அப்படின்னா நான் சொன்ன அளவுகளே பாதி பாதியாக எடுத்துக்கோங்க தேவையான பொருட்களை. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துட்டு வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸு நீல வாக்கில் கட் பண்ண தக்காளி இது கூட சேர்த்துக்கலாம். இது இப்போ லேசாக வதக்கிட்டு மூடி போட்டு வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரணும். இப்போ இதை மூடி வச்சிடலாம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு மத வதங்கி வந்திருக்கு. இப்போ இன்னும் கூட லைட்டாக அடுப்புலேயே வச்சு வதக்கிட்டு எடுத்துடலாம். போதுங்க. இப்போ சூடாக இருந்ததுமே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ வந்துட்டு இதில் உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த chutney நல்லா சூடான இட்லி தோசை கூட சாப்பிடும் போது அருமையாக இருக்கும்.
இது வந்து தண்ணி chutney அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தாளிப்பு கொடுக்கணும். தாளிக்கிறதுக்கு ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே கால் ஸ்பூன் கடுகு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த chutney மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே இது கூட சிட்டிகை பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி. நம்ம chutney யில் கலந்துடலாம். அவ்வளோதான், நம்ம சுவையான ரோட்டுக்கடை வேர்க்கடலை தண்ணி chutney சூப்பராக ரெடிங்க. ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.